சிவபெருமானின் திருவிளையாடல் புராணம். வரகுணனுக்கு சிவலோகம் காட்டிய படலம். வரகுண பாண்டியன் ஒரு முறை வேட்டைக்கு கிளம்பினான். மிருகங்களை வேட்டையாடிவிட்டு காட்டு வழியே குதிரைகளில் தனது படைகளுடன் வேகமாக வந்து கொண்டிருந்தான். அப்போது இருள் சூழ்ந்து விட்டது. வரும் வழியில் அந்தணர் ஒருவர் படுத்திருந்தார். அதை வரகுண பாண்டியன் கவனிக்கவில்லை. அவனது குதிரை அவர் மேல் ஏறி மிதித்தபடியே ஓட அந்தணர் அலறியபடியே இறந்து போனார். குதிரைகளின் குளம்பொலி சப்தத்தில் யாருமே இதை கவனிக்கவில்லை. ஆனால் அந்த காட்டில் யாகம் முதலானவற்றுக்காக சுள்ளி பொறுக்க வந்த அந்தணர்கள் சிலர் இதை கவனித்து விட்டனர். அவர்கள் அந்தணரின் உடலை எடுத்து வந்து குதிரை மிதித்ததால் அவர் இறந்து போன விஷயத்தை மன்னனிடம் தெரிவித்தனர். வரகுண பாண்டியன் மிகுந்த துக்கமடைந்தான். அந்தணரை கொன்ற பாவம் பொல்லாததாயிற்றே என்று கூறிய அவன் அவரது குடும்பத்திற்கு வாழும் காலம் வரை தேவையான பொன்னும் பொருளும் கொடுத்தான். தான தர்மங்கள் பல செய்தான். ஆனாலும் அவனை பிரம்மஹத்தி தோஷம் பற்றி கொண்டது. இதன் பிறகு மன்னன் பட்ட கஷ்டங்களுக்கு அளவே இல்லை. இது குறித்து பெரியோர்களிடம் ஆலோசனை கேட்டான். கொலைப்பழி தோஷம் தீர வேண்டுமானால் தொடர்ந்து 10 நாட்கள் சுந்தரேஸ்வரரின் ஆலயத்திற்கு சென்று 1008 முறை சுற்றி வழிபட வேண்டும் என அவர்கள் தெரிவித்தனர். மன்னனும் உடனடியாக அந்த வழிபாட்டை ஆரம்பித்தான். 10ஆம் நாள் முடிவில் அசரீரி ஒலித்தது. வரகுணா, உன் வழிபாட்டை ஏற்றேன். நீ ஆலய வலம் வரும்போது எடுத்து வைத்த ஒவ்வொரு அடிக்கும் ஒவ்வொரு அஸ்வமேத யாகம் செய்த பலன் கிடைக்கும். உன் பிரம்மஹத்தி தோஷம் விலக திருவிளையாடல் புரிய போகிறேன். உன்னை எதிர்த்து காவிரி சோழன் போருக்கு வருவான். அவனை நீ எதிர்த்து நில். அவன் புறமுதுகிட்டு ஓடும்போது திருவிடைமருதூர் என்னும் திருத்தலத்தை அடைவாய். அங்கு வீற்றிருக்கும் என்னை வழிபடு, உன் பிரம்மஹத்தி விலகும் என்றது. எம்பெருமானே அருளிய இந்த வார்த்தைகளால் மகிழ்ச்சியடைந்த பாண்டிய மன்னன் சோழனின் வருகையை எதிர்பார்த்து காத்திருந்தான். படைகளை முன்கூட்டியே தயார் செய்து வைத்திருந்த பாண்டியன் உற்சாகத்துடன் அவனை எதிர்த்தான். சோழர் படை இந்த தாக்குதலை எதிர்பார்க்கவில்லை. அவர்கள் பின்னோக்கி ஓடினார். சோழனை விரட்டியடித்த பாண்டியன் திருவிடை மருதூரை வந்தடைந்தான். அங்குள்ள கோபுரத்தை கண்டதும் தன்னிலை மறந்து சுவாமியை வணங்கினான். இதற்குள் சோழன் தப்பித்தால் போதுமென ஓடிவிட்டான். வரகுண பாண்டியன் கிழக்கு கோபுரம் வழியாக உள்ளே சென்றதும் அவனை பிடித்திருந்த பிரம்மஹத்தி அகன்று தனியாக நின்றது. சோழன் வெளியே வரும்போது பிடித்துக் கொள்ளலாம் என அது நினைத்தது. ஆனால் அசரீரி மீண்டும் தோன்றி, பாண்டியா, நீ மேற்கு வாசல் வழியே வெளியேறிவிடு என்றது. பாண்டியனும் அதன் வழியாக வெளியேறி மதுரைக்கு வந்துவிட்டான். இப்போதும் அந்த பிரம்மஹத்தி கோயில் வாசலில் நிற்பதாக நம்பிக்கை உண்டு. மேற்கு வாசலில் கோபுரம் ஒன்றை கட்ட ஏற்பாடு செய்தான். ஒரு முறை சிவபெருமானிடம் தனக்கு சிவலோக காட்சியை காட்ட வேண்டும் என பிரார்த்தித்தான். சிவபெருமானும் நந்திதேவர் மூலமாக அரிய அந்த காட்சியை காட்டியதுடன் தானும் பார்வதியும் விநாயகர் முருகன் முதலான குழந்தைகளுடன் இருக்கும் அரிய தரிசனத்தை கொடுத்தார். சிவபெருமானின் திருவிளையாடல் புராணம். மாமனாக வந்து வழக்குரைத்த படலம். சுந்தரேச பாதசேகரனின் ஆட்சி காலத்தில் தனபதி என்ற வணிகர் தன் மனைவி சுசீலையுடன் மதுரை நகரில் வசித்து வந்தார். பெரும் செல்வந்தரான இவருக்கு குழந்தை பாக்கியம் இல்லை. ஆஸ்தியை வருங்காலத்தில் ஆள ஒரு குழந்தை வேண்டுமே. சுந்தரேச பெருமானிடம் அவர்கள் வைக்காத வேண்டுதல் இல்லை. வருடங்கள் ஓடியதை தவிர குழந்தை பிறக்கிற வழியை காணோம். எனவே தன் தங்கை மகனை தனபதி தத்தெடுத்துக் கொண்டார். அந்த குழந்தையை சீரும் சிறப்புமாக வளர்த்தனர்.
தனபதியின் தங்கைக்கும் சுசீலைக்கும் இடையே அடிக்கடி தகராறு எழும். தனபதியும் தன் மனைவியின் சொல் கேட்டு தங்கையை திட்டுவார். ஒரு முறை ஆவேசமடைந்த தங்கை, என் பிள்ளையால் தானே உங்களுக்கு இறுதி கடன் நடந்து நீங்கள் சொர்க்கத்தை அடைய முடியும், நான் இல்லாவிட்டால் உங்கள் நிலை என்ன என்று அண்ணனுக்கு குழந்தை இல்லாத நிலையை குத்தி காட்டி பேசிவிட்டாள். வருத்தமடைந்த தனபதி, சுந்தரேசா, எனக்கு குழந்தை இல்லாததால் தானே இப்படி ஒரு வசைக்கு ஆளானேன். இப்பிறவியில் என் வேண்டுதலை ஏற்க மறுத்தாய், அடுத்த பிறவியிலாவது அந்த பாக்கியத்தை கொடு என வேண்டிவிட்டு தங்கை மகன் பேரில் தன் சொத்துக்களை ஒப்படைத்துவிட்டு மனைவியுடன் காட்டிற்கு சென்று விட்டார். முழுமையாக ஆன்மீக வாழ்வில் ஈடுபட்டனர் அந்த தம்பதியர். தனபதி சென்றதும் அவரது பங்காளிகள் தங்களுக்கும் சொத்தில் பங்குண்டு என தனபதியின் தங்கையிடம் சண்டைக்கு வந்தனர். பொய் வழக்குகளை போட்டு சொத்தை முழுமையாக அபகரித்துக் கொண்டனர். அவர்கள் நடு ரோட்டுக்கு வந்துவிட்டனர். தன் அண்ணனின் மனம் புண்படும்படி பேசியதற்கு தனக்கு தகுந்த தண்டனை கிடைத்தது என்று உணர்ந்த தங்கை சுந்தரேசர் கோயிலுக்கு மகனுடன் சென்று இனி நாங்கள் என்ன செய்வோம் என்று உருகி அழுதாள். அவளது கண்ணீர் சுந்தரேசரை உருக்கியது. மேலும் தன் பக்தியான தங்கை அநியாயமாக ஏமாற்றப்பட்டதால் அவர் அவளுக்கு அருள்பாலிக்க திருவுளம் கொண்டார். மகளே, நீ ஊர் பெரியவர்கள் முன்னிலையில் வழக்கு தொடு, நான் வந்து உன்னை காப்பாற்றுகிறேன் என்று அசரீரி ஒலித்தது. சுந்தரேசரை தனக்கு அருள்பாலித்து விட்டதால் அவள் வழக்கு தொடுத்தாள். தனபதியின் பங்காளிகள் தங்களுக்கே சொத்து சொந்தம் என்றனர். அந்த சமயத்தில் தனபதியே அங்கு வந்து விட்டார். தங்கை அவரது காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டு கதறினாள். தனபதி அவளுக்கு ஆறுதல் சொன்னார். தன் தங்கை மகனுக்கே சொத்துக்கள் அனைத்தையும் கொடுத்ததாக தனபதி ஊராரிடம் சொன்னார். இந்த சமயத்திலும் கூட அந்த பங்காளிகள், இவர் தனபதியே அல்ல, அவரை போலவே தோற்றம் கொண்டவர், காட்டுக்கு சென்றவர் எப்படி திடீரென வர முடியும் என வாதாடினார். நான் வேறு ஆளாக இருந்தால் உங்களை எனக்கு அடையாளம் தெரிந்திருக்காது. இதோ இவரே ஊர் தலைவர், இவன் எனது பங்காளி சடையப்பன், இவன் முத்தப்பன் என்றெல்லாம் எல்லாரையும் அடையாளம் காட்டினார். மேலும் தனது சொத்து விவரங்களை புள்ளி விவரமாக எடுத்து சொன்னார். பஞ்சாயத்தாருக்கு தனபதி மேல் நம்பிக்கை வந்துவிட்டது. வழக்கு தொடுத்தவர்கள் இங்கிருந்து போய்விட வேண்டும், இல்லாவிட்டால் அரசவையில் ஒப்படைக்கப்பட்டு கடும் தண்டனை அனுபவிக்க நேரிடும் என எச்சரித்தனர். அவ்வளவுதான். அடுத்த கணமே அங்கு நின்ற எல்லோரும் ஓடிவிட்டனர். பின் தனபதி தன் சொத்துக்களை தங்கை மகன் பெயரில் சாசனம் செய்து வைத்தார். உடனடியாக மறைந்து விட்டார். அதன் பிறகே வந்தவர் தனபதி அல்ல, சுந்தரேசரே மாமனாக வந்து வழக்குரைத்தவர் என்று பஞ்சாயத்தார் புரிந்து கொண்டனர். மன்னர் சுந்தரேச பாதசேகரன் இந்த தகவல் அறிந்து சுந்தரேசரை வணங்கி மகிழ்ந்தான். சில காலம் கழித்து அவன் இறையடி எய்தினான். அவனது மகன் வரகுண பாண்டியன் பொறுப்பேற்றான்.